வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, பிறக்கப் போகும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலனைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் மறு கண்ணில் வெண்ணையும் வைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இரண்டு விதமான உறவுகளால் வாழ்க்கை திசை மாறப்போகிறது. மிகவும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய அவசியமான பதிவாக இருக்க போது பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குருவனுடைய அதிசார வக்கர பயிற்சி பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயன்படுச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான மீனத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி, விரைய சனியாக சனிவான் தன்னுடைய ஏழரை சனியை ஆரம்பித்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு நேரத்தில் என்ன ஒரு நன்மைனா, பன்னெண்டு ராசியில் எந்த ஒரு ராசியிலும் சனி பகவான் நீசமடைய மாட்டார் உங்கள் ராசியை தவிர. அப்போது ஜென்ம சனி உங்களுக்கு நடந்தாலும் பயப்பட தேவையில்லை, ஏன்னா உங்கள் ராசியில் சனி நீசமடைகிறார். ஆனால் அதுக்குண்டான நிகரான பலனை விரிய சனியிலையோ அடுத்து குடும்பச்சனியிலோ அதை கொடுப்பார். அப்போ இடையில் இரண்டரை வருடம் கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். சரி, இப்போ என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் சனி பயிற்சி கிடையாது. அதே மீன ராசியில் சனிவான் இருக்க போகிறார். என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமையான பெயர்ச்சி அடைஞ்சு கடகராசிக்கு போய் அவருடைய ஒன்பதாம் பாரி சனிபகவானுக்கு கிடைக்கும். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத விரயம், முக்கியமாக மருத்துவ செலவால் ஒரு விரயம், ஒரு விபத்து, கால் வியாதி பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களால் சில பிரச்சனைகள், மாமியார் வீட்டு வழிகளில் பிரச்சனைகள், அல்லது முக்கியமாக உறவுகள் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களும் சொல்லலாம். உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை மறைச்சிருந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் குருவினுடைய பார்வையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிவரும். அதனால் குடும்பத்தில் சில சங்க சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, யார் துரோகின்றதை தெரிஞ்சுக்குவீங்க, யார் எதிரின்றதை தெரிஞ்சுக்குவீங்க, யார் நல்லவன்றதை தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ அதில் ஒரு தெளிவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். ஆனால் பதினொன்றில் கும்பத்தில் ராகுவன் வந்திருக்கிறார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, எது போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு கொடுக்கிற கிரகம். மேசராசிக்காரங்களுக்கு பணம் வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை கொடுக்கின்ற அமைப்பில் ராகுவன் அமர்ந்திருப்பது மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு எது பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ராகு அதே இடத்துல இருப்பார். பண வரவு கண்டிப்பாக வந்தே தீரும். வியாபாரம், தொழில், வேலை, எந்த ஒரு துறையில் இருந்தாலும் பொருளை கைமாற்றி வர்றது, மார்க்கெட் டிபார்ட்மெண்ட் போன்ற எந்த விஷயத்தில் நீங்கள் பண்ணாலும் பெரிய லாபம் கிடைக்கும்.
ஒரு சிறிய முயற்சியில் பெரிய பண ஆதாயம் பெற முடியும் உங்களால். அதனால் தகராறு, சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து அப்படின்றதுக்கெல்லாம் அஞ்சாதீங்க. அதனால் பலன் உண்டு உங்களுக்கு, அதனால் பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் வேலையில் ஒரு இடம் மாற்றம், தொழிலை மாற்றணும்னு நினைக்கிறேன், தைரியமாக ஸ்டெப் எடுக்கலாம், மாற்றலாம். ஐந்தில் கேது, சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார் கேது பகவான். அரசாங்க சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அது பெரிதளவு உங்களை பாதிக்காது. கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருந்தால் அது முடியும். இந்த நேரத்தில் பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகளால் சில பண விரயங்களோ மன வருத்தங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அதே நேரத்தில் குருபகவான் நான்காம் இடான கடகத்தில் வந்து உச்சமடைவார். இப்போ மேசராசிக்காரங்களுக்கு தாய் வழி உறவுகளால் சில நன்மைகள் நடக்கும், தாயின் மூலமாக நன்மைகள் நடக்கும். மேலும் உங்களுடைய படிப்பு, நீங்கள் கற்றுக்கொண்ட கலை பெரிதளவு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாறும். சூரியன் உங்களுடைய மேசத்திற்கு ஒன்பதாம் வீடான தனுசில் இருக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்குது. என்ன ஒரு விசேஷம்னா, மிதுன ராசியில் குருவான் இருக்கிறார் ஜனவரி மாதம் முழுதும். அப்போ அந்த குருவினுடைய நேரடி பார்வை சூரியனுக்கும், சூரியனுடைய நேரடி பார்வை குருவுக்கும் கிடைக்குது. அப்போ ரெண்டு கிரகம் சமதத்த பார்வை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த குரு உங்களுடைய மேஷத்திற்கு மூன்றில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு எதை கொடுக்கும் அப்படின்னா, பிள்ளைகளுக்காக சில இடமாற்றம் பண்ணுறது, வீட்டை மாற்றுறது, முக்கியமாக தொழிலுக்கு உண்டான தன்மைகளை மாற்றுறது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேலை, தொழில் நீங்கள் எதை பார்த்தாலும் உங்களுடைய பொசிஷன் மாறுங்க. அது உயர்ந்த பொசிஷனாக, உயர்ந்த ஒரு பதவியாக போய் அமர்வது உறுதி. அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ இதுவரை உங்களுக்கு ஆதரவாக பேசாத உங்களுடைய தாய் தந்தையர் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. உங்களுடைய முதலாளிகள், உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்காக உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க சில விஷயத்தில். இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேசராசியில் பிறந்த மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாத விளையாட்டு விஷயத்தில் கவனத்தை குறைப்பது நல்லது. சரிங்களா? பெண்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குதுங்க. ஆனால் மாமியார் வீட்டில் வழியில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் தீவிரமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய தெய்வம்னா நிச்சயமாக மறுக்க முடியாது. க நீங்கள் வந்து காலபைரவர் மற்றும் சனி பகவானுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்கள். வேறு வழி கிடையாது. ஏன்னா ஏழரை சனி என்னதான் இருந்தாலும் நடந்துகிட்டு இருக்குது. சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் எள்ளு தீபம் ஏற்றி வணங்குவது, அமாவாசை மற்றும் சனிக்கிழமை என்று காக்காய்க்கு உணவு வைப்பது, பெரியோர்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை அடிக்கடி வாங்கிக் கொள்வது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.